நேற்று பார்க்க வராங்க. இவங்க எப்படின்னா 2024 மார்ச் மாசம் என்னை பார்க்க வராங்க. அப்போ கல்யாணத்துக்காக வந்தாங்க. நான் சொன்னேன், நான் கல்யாணத்துக்கு ஒரு ஃபார்முலா வச்சிருக்கேன், அது உங்களுக்குலாம் தெரியும்னு நினைக்கிறேன், இருந்தாலும் மறுபடியும் சொல்லிடுறேன். அப்போ இந்த பிள்ளைக்கு என்ன சொன்னேன், சிம்மத்துல குரு வரும்போது தான் கல்யாணம், அதுக்கு முன்னாடி பண்ணாதீங்க, பேசி நின்று போயிடும் அப்படின்னு சொன்னேன். மக்கள் யாரு கேட்கிறாங்க? கேட்குது, கேட்டாதான் பிறகு எதுக்கு இந்த குழப்பங்கள்லாம் வருது. இப்ப என்ன செய்யறாங்க, என்கிட்ட கேட்காம திருமண தேதி குறிச்சிடுறாங்க, பூ வச்சிடுறாங்க, தாம்பலம் மாத்திடுறாங்க, கல்யாண மண்டபம் பிடிச்சு போச்சு, பிடிச்சிட்டாங்க, முகூர்த்த பொருளை எடுத்தாச்சு, பையன் வீட்லையும் மாங்கல்யம் செஞ்சாச்சு. திருமணத்துக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஜனவரி ரெண்டு பேரும் போன்ல பேசிக்கிறாங்க, அந்த பையனும் அந்த பொண்ணும். போன்லன்னா ரொம்ப, அதாவது இந்த முத முத இந்த காதல் பண்றவங்க பேசுவாங்க பார்த்தீங்களா, அந்த உரையாடல் அந்த மாதிரி பேசுறாங்க. ஒரு பேர் வைக்கிறாங்க, அந்த பேருக்கு ஒரு 4-5 பேர் வைக்கிறாங்க, இந்த பொண்ணுக்கு ஒரு பேர் இருக்கு, இந்த பொண்ணுக்கு ஒரு 4-5 பேர் வைக்கிறாரு, வர்ணிக்கிறாரு, அப்படியே பயங்கரமா வர்ணிக்கிறார். சில வார்த்தைகள் அந்த பையன் விட்டுடுறான், அது இந்த பொண்ணுக்கு பிடிக்கல. ஒரு மாசங்க, அதாவது தொட்டு தான் பேசல, பட் எல்லாமே பகிர்ந்துக்கிட்டாங்க. செல்போன் மோசங்க, செல்போன் நல்லா கேட்டுக்காங்க. ஏழுக்குடையவனும் பாதகாதிபதியும் சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் அல்லது புணர்வு தோஷத்தில் பிறந்திருந்தால் சனி சந்திரன். இங்க புணர்வு தோஷம் இல்லை. ஆனா ஏழுக்குடிய சனி பகவான் 11 சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கார். எங்க உட்கார்ந்து இருக்கார்? 10ல உட்கார்ந்து இருக்கார். அப்போ கல்யாணம் நடக்கவில்லை. அந்த பையனுக்கு கல்யாணம் வேற கல்யாணம் முடிஞ்சிருச்சு. அப்போ நேத்து என்னைய பார்க்க வராங்க. அப்போ சந்திரன் நாடி தான் கையில் எடுக்கிறேன். அப்ப ராகு மேல சந்திரன் போனால் கட்டா இருக்கும். ஆசை ரொம்ப பட்டிருப்பாங்க, பேராசை ரொம்ப பட்டிருப்பாங்க. அப்பதான் சொல்லுது, சாமி பையன் நல்ல பையன், வேலை பார்க்குறான், கோர்ட்டஸ் கொடுத்துருக்காங்க, அப்பா கிடையாது, அம்மா தான், நல்ல குடும்பம், நல்லா படிச்சிருக்கான், பையன் அழகா இருப்பான். நாங்கள் ஒரு மாசம் நல்லா பேசினோம், சில பேச்சுவார்த்தையால் இந்த திருமணம் நின்று விட்டது. இதுக்கு என்ன காரணம்? ஏன் தப்பா? பையன் தப்பா? நல்ல கேள்வி. நான் சொல்ல போனா பெத்தவங்க தாங்க தப்புங்க. நான் தான் எழுதி கொடுத்துருக்கேன் இல்லையா? அதை பார்க்கறது இல்லை, படிக்கிறது இல்லை, செய்யறது இல்லை. அப்ப என்னாச்சு? இந்த கல்யாணம் நின்று விட்டது. அப்ப நான் சொன்னேன், நான் அடிக்கடி சொல்லுவேன், சுக்கிரன் சனி யாருக்கு இருக்கோ அவங்களுக்கும் பணத்துக்கும் நெருங்கிய சம்பந்தம் இருக்கு. Bank, beauty parlour, electric, electronic. அப்ப பேங்க் ரொம்ப முக்கியம். நீ பேங்குக்கு படி. செவ்வா பாக்குது, போலீஸுக்கு படி. ஆனா இந்த பொண்ணு எதுவுமே படிக்கல. 6000 ரூபாய் சம்பளத்துக்கு போகுது, டீச்சரா போகுது. இப்ப 12,000 ரூபாய் சம்பளத்துக்கு போகுது. இதை வச்சு குடும்பத்தை ஓட்ட முடியுமா? அப்ப அட்வைஸ் பண்ணி, உனக்கு சிம்மத்துல குரு வரும்போது 2026 ஜூனுக்கு பிறகு 2027 தான் உனக்கு கல்யாணம், அதனால நீ வேலைக்கு போன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி அனுப்பியிருக்கீங்க. இதுக்கு தாங்க உங்க பிள்ளைகளை கூட்டிட்டு வாங்க. அப்போ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, 7ல கேது, நல்லா கேட்டுக்காங்க. திருமணம் தாமதம், திருமணம் நிற்கிறது. இதுக்கு என்ன காரணமா? ஏழுக்குடியவன் கேதுச்சாரம் வாங்கக்கூடாது.
ஏழுக்குடியவன் நீச்சமாக கூடாது. ஏழுக்குடியவன் 6, 8, 12 மறையக்கூடாது. மறைந்தால் அங்கே ஒரு கதை இருக்கும், ஒரு ஸ்டோரி இருக்கும். அப்போ இதெல்லாம் சொன்னோம்னா நீங்கெல்லாம் உண்மையை பேசுறீங்க சுவாமி, அவங்க பிள்ளைகளை கூட்டி வர முடியாது, நான் பார்க்க மாட்டேன். அப்படி நான் வந்து பிள்ளைகள் இல்லாம நான் ஜாதகம் பார்க்கணும்னா நீ எங்கிட்ட நீங்க ஜாதகம் பார்க்கணும் ஒரு மாசம், 2 மாசம், 6 மாசம் இங்க காத்திருக்கணும். 6 மாசம் இங்க காத்திருக்கணும். ஏன்னா யாருனாலும் வரலான்னு கேட்டீங்கன்னா எல்லா அப்பாக்கள் ரெடியா இருக்காங்க. எப்படா சாமிஜி பிள்ளைங்க வேண்டாம்னு சொல்ல இருக்காங்க. இந்த பிள்ளைகள் வேணுங்கிற கண்டிஷனால என்ன செய்றாங்க, பார்க்க வர மாட்டேங்கிறாங்க. அதுக்காக நான் இறங்கி போக முடியுமா? நான் இறங்கியும் போக முடியாது. இது ஒரு தெய்வீக கலைங்க. ஏன்னா கடவுளுக்கு அடுத்து எங்களை தாங்க நம்புறாங்க மக்கள். உங்களை நம்பிதாங்க என் பொண்ணை கொடுக்குறேன், உங்களை நம்பிதாங்க இந்த மாப்பிள்ளை முடிக்கிறேன், உங்க கையில நீங்க தாங்க முடிவு, நீங்க தாங்க முடிவு, நீங்க தாங்க கடவுள் எங்களுக்கு. நீங்க சொல்லிதாங்க இந்த கல்யாணம் பண்ணேன், நீங்க சொல்லிதாங்க இப்படி போச்சு. இந்த வார்த்தை சொல்றது யாருன்னா எங்களைத்தான். பெத்தவங்களுக்கு இல்லை, மற்றவங்களுக்கு இல்லை, ஏன் புரோக்கருக்கு இல்லை. அடி வாங்குறது ஜோதிடர்கள் தான். அப்போ ஜோதிடர்கள் தான் இதுக்கு ஒரு கேள்விக்குறியாக்குறாங்க. அப்ப ஏன் நீங்க நம்ப மாட்டேங்கிறீங்க? அப்ப தயவு செய்து உங்க குழந்தைகளை அழைத்து கொண்டு வாருங்கள். தப்புனா திருத்துவோம். இல்ல அந்த பிள்ளைக்கு காதல் திருமணம் தானா அப்படின்னா நம்ம பேசிடுவோம். எது குழப்பறீங்க, எதுக்கு போட்டு டென்ஷன் ஆறீங்க? அப்போ இதே மாதிரிதாங்க இன்னொரு ஜாதகமும். அந்த ஜாதகம் எப்படின்னா 2.5 மணி நேரம் பேசினாங்க அந்த ஜாதகத்தை பார்த்தாங்க. ஆனா நான் காணிக்க வாங்கலைங்க. ஏன்னு கேட்டாங்க, எனக்கு வேண்டாம், நீங்க தான், நான் ஜாதகம் பார்க்கல, உங்களுக்கு கவுன்சில் தான் கொடுத்தேன். அந்த மாதிரி ஜாதகங்கள் எல்லாமே வந்துகிட்டு இருக்கு. இதுக்கு என்ன தீர்ப்பு அப்படின்னா, பெத்தவங்களா, இல்ல காலமா, இல்ல கிரக சூழ்நிலையா, இல்ல நம்ம வளர்ப்பா, இதுக்கெல்லாம் ஒரு கேள்விக்குறிதாங்க இன்னைக்கு மக்கள் மத்தியில ஓடிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 30 வருஷமா இந்த கலைக்கு நான் சொந்தக்காரன். அப்ப எத்தனை ஜாதகம் பார்த்திருப்பேன், எத்தனை பேரை சந்திச்சிருப்பேன், சொல்லியிருப்பேன்.
அப்ப இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நம்பிக்கை, நேரம், பொறுமை, இந்த மூணு வேணும். நேரத்தை யாரு ஃபாலோ பண்றாங்களோ, நம்பிக்கை யாரு ஃபாலோ பண்றாங்க, கடைப்பிடிக்கிறாங்களோ, யாரு பொறுமையா காத்திருக்காங்களோ, கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் வெற்றி உறுதி. நான் கூட போட்டிருப்பேன், நேரம், பொறுமை, நம்பிக்கை. இது டிவி மறைச்சிருச்சு, நேரம் மட்டும்தான் இருக்கு. என்னுடைய தாரக மந்திரம் நேரம், பொறுமை, நம்பிக்கை. அதனால இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க உங்க பிள்ளைகளுக்கு திருமணமா நேரா கூட்டிட்டு வாங்க. இல்லை எங்க பிள்ளை படிக்குதா, என்ன படிக்கலாம், நான் உங்களுக்கு சொல்றேன், இதை படிக்க வைங்க, இந்த மாதிரி கொண்டு வாங்க, பிள்ளைகிட்ட அன்பா பழகுங்க, பேசுங்க, டூரு போறத விட கோயிலுக்கு கூட்டிட்டு போங்க. அப்போ நம்முடைய பழக்கங்களை, பழைய பழக்கத்தை கொண்டு வாங்க. கொண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க பிள்ளைகளும் நல்ல பிள்ளைங்க தான், நல்ல செல்வங்க தான். அவங்க எதிர்காலம் நன்றாக இருக்க நானும் மறுபடியும் அரங்கனையும் அம்பாளையும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ரைட்டா?